அம்பேத்கர் குறித்து amithsha பேசிய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்திற்கு வெளியே எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்ததால் மக்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் amithsha கடந்த பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சுக்கு அவர் மன்னிப்பு கேட்பதுடன் பதவி விலக வேண்டும் எனவும் தவறினால் அவரை பிரதமர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அம்பேத்கரின் புகைப்படத்தை கைகளில் ஏந்தியவாறு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, Congress எம்பி பிரியங்கா காந்தி வதரா உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் பாஜக எம்பிக்களும் வேறு ஒரு இடத்தில் Congress கட்சிக்கு எதிரான பதாகைகளை ஏந்தியபடி முழக்கங்களை எழுப்பினர். இந்நிலையில் காலை பதினோரு மணிக்கு மக்களவை கூடியது. இதில் பிரதமர் NarendraModi, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அவை நடவடிக்கை தொடங்க இருந்த நிலையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் amithshaவுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பத் தொடங்கினர். இதை அடுத்து அவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா அறிவித்தார்.